bhogi திருநாள் நல்வாழ்த்துக்கள். தமிழர்கள் பண்டிகையாம் பொங்கல். பொங்கல்னாலே வந்து தமிழ் திருநாள், உழவர்களுக்கான திருநாள். பொங்கலோட முதல் நாள் வந்துட்டு போகி பண்டிகைன்னு ஒரு பண்டிகையை கொண்டாடுறோம். அந்த பண்டிகையை நம்ம எதற்காக கொண்டாடுறோம், போகினா என்ன அப்படிங்கிறத YouTamil நேயர்களுக்கு தெளிவா சொல்லுங்க.
அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா இது விஷ்ணு புராணத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, இந்திரனுக்கான வழிபாடு செய்யக்கூடிய நாள் தான் இது போகி திருவிழா.
ஓகே.
இந்திரனுக்கு இன்னொரு பேர் போகின்னு பேரு. வீட்டுல இருக்கக்கூடிய துடப்பம், அது ராகு கேதுவுடைய ஆதிக்கம், சர்பத்துடைய ஆதிக்கம்.
ம் ம்
ரெண்டாவது தூமாதேவியுடையதும் சொல்லுவோம் நம்ம பழச கழிக்கிறதுக்கு.
ம் ம் ம்
அடுத்தது பேப்பர்ஸ் போடுவாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல இருக்கக்கூடிய மரக்குச்சிகள் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எடுத்து போட்டு எல்லாத்தையும் கூட்டி பெருக்கி எடுத்து வச்சு அதுல வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை வச்சு கொளுத்துவாங்க.
ம் ம்
இப்ப கிருஷ்ணா எல்லாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது.
ம்
ரெண்டாவது பிளாஸ்டிக் போட்டு நீங்க பண்றது நீங்களே உங்களுக்கு கெடுதலை பண்ணிக்கிறது. இப்ப வந்து அந்த பறையடி வந்து சாதா தோள்களா அந்த மாதிரி ஆதி காலத்துல மிருகத்தை வச்சிருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கறதுக்கு உணவு கொடுக்கறதுக்காக கொடுக்கப்பட்ட மிருகங்களுடைய தோல்ல நன்றி செலுத்துற விதம் தான் அந்த பறை அடிக்கிறது.
போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். தமிழர்கள் பண்டிகையாம் பொங்கல். பொங்கல்னாலே வந்து தமிழ் திருநாள், உழவர்களுக்கான திருநாள். பொங்கலோட முதல் நாள் வந்துட்டு போகி பண்டிகைன்னு ஒரு பண்டிகையை கொண்டாடுறோம். அந்த பண்டிகையை நம்ம எதற்காக கொண்டாடுறோம், போகினா என்ன அப்படிங்கிறத YouTamil நேயர்களுக்கு தெளிவா சொல்லுங்க.
YouTamil நேயர்களுக்கு போகி திருநாள் வாழ்த்துக்கள். ஸோ வந்து பார்த்தா போகி அப்படின்றது வந்து முன்னாடி ஏன் வந்து தொடர்ந்து ஒரு 4 நாள் விசேஷமா வருது அப்படின்றது ஒரு கேள்வி இருக்கும்.
ம்
அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜோதிட விதிப்படியும் சரி இறைவனுடைய விதிப்படியும் சரி 6 மாதங்கள், அதாவது சூரியனோட பயணத்துல முதல் 6 மாதம் உத்தராயணமும் கடைசி 6 மாதம் தட்சிணாயனம். தை மாதம் பிறக்கும் போது உத்தராயணம் தொடங்கும், தை 1.
ம்
ஆடி 1 அப்ப தட்சிணாயனம் தொடங்கும்.
ம்
இந்த பிறக்கக்கூடிய மாதங்கள்ல அதாவது இது உத்தராயண தட்சிணாயனம் அயனம் சொல்லுவாங்க. இது அயனம்ன்றது சூரியனோட பயணம். தேவர் நம்மளுக்கு 365 நாளுன்றது ஒரு வருடம்.
கண்டிப்பா.
தேவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உத்தராயண காலம் பகல் பொழுது, தட்சிணாயன காலம் இரவு பொழுது.
ம். இரவு பொழுது.
இதுல ரொம்ப முக்கியமான இந்த 12 மாதங்களே மார்கழி தான் தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரம்.
ம்.
சோ அப்போ
ஆனா அந்த மார்கழி தான் வந்துட்டு மார்கழி மாதம் வந்து பீடை மாதம், மார்கழி மாதம் இந்த விசேஷம் பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாது, நிறைய விசேஷங்களை அந்த மாதம் பண்ணாம தள்ளி வச்சிடுறாங்க. ஈவன் ஒரு சின்ன விசேஷமா இருந்தா கூட மார்கழி கழிக்கட்டும், தை பிறந்தால் வழி பிறக்கும், தை மாதம் நம்ம பண்ணிக்கலாம் அப்படி சொல்லி கழிச்சு வச்சிருக்காங்க.
ஆமா,
தை 1 ஆரம்பிச்சு தை முடியிற வரைக்கும் ஒரே கல்யாணம், பால் காய்ச்சுதல் அப்படின்னு நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வருது. ஏன் தை மாதம் பார்த்தா நிறைய விசேஷங்கள், நிறைய கடவுளுக்கான விசேஷமாவும் இருக்கட்டும், தை பொங்கல், போகி, மாட்டு பொங்கல், காணும் பொங்கல், இந்த மாதிரி விசேஷமா இருக்கட்டும், நிறைய விசேஷங்கள் பார்த்தா, திருநாட்கள் பார்த்தா தை மாதம் தான் வருது. அதை பத்தி மக்களுக்கு தெளிவா சொல்லுங்க.
கண்டிப்பா. அதான் இந்த உத்தராயணம் வந்து தேவர்களுக்கே விடிவு பொழுது. அந்த விடிவு பொழுதுல வந்து தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாத காலங்கள் ஃபுல்லா பாருங்க. கல்யாணம், வீடு கிரகப்பிரவேசம், வீடு மாத்திரம், கம்பெனி ஓபன் பண்றேன், வீட்டுல ஹோமம் வைக்கிறேன், எல்லாமே பண்ணுவாங்க. ஆடி பிறந்தான மார்கழி வரைக்கும் பூஜைகள் இருக்கும்.
ஆமா,
ஆடி பிறந்தான விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, ஆவணி அவிட்டம், புரட்டாசி மாலை அமாவாசை, ஐப்பசி தீபாவளி, கார்த்திகை தீபம், மார்கழி மாசம் வைகுண்ட ஏகாதசி.
இல்ல ஆடியில பார்த்தா வந்து எல்லா மாதமுமே வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து நான்வெஜ் சாப்பிடுவோம், எல்லாமே பண்ணுவோம். அந்த ஆடி மாதம் வந்து ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊத்துவாங்க, அம்மனுக்கு கூழ் ஊத்துறோம்னு சொல்லிட்டு அந்த ஒரு வழிமுறை வேற நடக்கும்.
ஆமா. ஏன்னா அந்த அந்த பரிமாண பயணத்தப்போ அப்ப அதெல்லாம் சாப்பிடணும்.
ஓ.
ஒவ்வொரு விழாக்கள்லயும் ஒரு உணவு கண்டிப்பா இருக்கும்.
ம்.
எந்த ஒரு பண்டிகையா இருக்கட்டும், எந்த ஒரு விசேஷமா இருக்கட்டும், அதுல முக்கியமான அங்கமா உணவு இருக்கும்.
ம்.
அதனாலதான் ஒவ்வொரு மாசம் கிருஷ்ண ஜெயந்தியா பலகாரம், வெண்ணெய், பால், தயிர், விநாயகர் சதுர்த்தியா மோதகம், அரிசி மாவு உணவு, கொழுக்கட்டை, அந்த மாதிரி உணவுகளை வந்து நம்மளுக்குள்ள ஒரு உடன் ஆப்பிள் சொல்லுவாங்க.
ம். கொழுக்கட்டை. ஒரு பழம் கூட வைப்பாங்கல்ல, அந்த பழம் அந்த ஆ ஆ.
அந்த பழங்கள் வந்து நிறைய சத்துக்கள் நிறைஞ்சு ஆடி பிறந்த உடனே இம்யூனிட்டி பவர் குறைஞ்சிரும், வெயிலுடைய சத்தம் குறைஞ்சிரும்.
ம். ம்.
நீங்க தை மாசத்துல இருந்து ஆனி மாசம் பாத்தீங்கன்னாக்கா வெயில் ரொம்ப அதிகமா இருக்கும். ஆடி பிறந்தானே காத்தடிக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதுல இருந்து மார்கழி வரைக்கும் பனி வரைக்கும் வந்துடும்.
ம்.
சோ அதை தை அப்படின்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னா அதுலயும் மிக முக்கியமா இந்த போகி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா மார்கழியுடைய கடைசி நாள் போகி திருவிழா.
ம். ம். ம்.
இத போகி திருநாளை விட திருவிழான்னு தான் சொல்லுவாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா இது விஷ்ணு புராணத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, இந்திரனுக்கான வழிபாடு செய்யக்கூடிய நாள் தான் இது போகி திருவிழா.
ஓகே.
இந்திரனுக்கு இன்னொரு பேர் போகின்னு பேர் இருக்கு,
ஓ, இந்திரன் கடவுளுக்கு இன்னொரு பேர் வந்து போகி.
போகி இருக்கு.
ஆ ஆ.
சகல போகங்களையும் கொடுக்கக்கூடியவர் அவரு, சகல போகங்களையும் அனுபவிக்கிறதும் அவர் தான்.
ஓகே.
அதனால எந்த ஒரு உழவன் எது செஞ்சாலும் பயிரிட்டால் தண்ணி வேணும். இந்த இந்திரனோட அவருடைய ஜங்ஷன்ல இருக்கக்கூடிய வருணன் மழை கொடுப்பாரு.
கண்டிப்பா. ம்.
அப்போ எப்ப எந்த பூஜைகள் செஞ்சாலும் ஃபர்ஸ்ட் இந்திரனை கூப்பிட்டு வழிபாடு செய்வாங்க.
ம்.
இறைவனுக்கே நிறைய சோதனைகள்லாம் நம்ம பார்த்திருக்கோம்.
கண்டிப்பா.
அப்படி முருகரே பாத்தீங்கன்னாக்கா தாய் தந்தையோட கோச்சிட்டு பழனி மலை நிக்கிற மாதிரி ஒரு ஐதீகமும் இருக்கு, ஆண்டியா நிக்கிற மாதிரியும் ஒரு ஐதீகம் இருக்கு.
ஆமா,
தமிழ்ல முதல் சித்தரா முருகர் இருக்காரு. அதே வழியில இந்த இந்திரனுக்குன்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா கர்வம் அதிகமாயிட்டதாகவும் அதனால மதிக்காத தன்மை கொஞ்சம் வந்துட்டதாகவும் அதை பார்த்த கிருஷ்ணர் வந்து இந்த முறை வந்து நம்மளுக்கு வெற்றியை தரக்கூடியது இந்த கோவர்த மலை தான், அவங்களுக்கு பூஜை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஊர் மக்களை கன்வின்ஸ் பண்றாங்க. அப்போ என்ன ஆகுது, இந்திரனுக்கு கோபம் வருது. கோபம் வந்து மலையோட விலை 7 நாட்கள் ஒரு ஊர்ல மழை பெஞ்சா என்ன, சென்னையில ஒரு நாள் மழை பெஞ்சாலே தண்ணி நின்னுது.
தொடர்ந்து மழை. ஆமா, அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு.
அப்ப கிருஷ்ணர் என்ன பண்றாரு, அந்த கோவர்த மலையை தன்னோட கையில தூக்கி எல்லா மக்களையும் காப்பாத்துறாரு. அப்போ இவ்வளவு சோதனை கொடுத்தும் ஒரு மனுஷனால இவ்வளவு மக்களை காப்பாத்த முடியுதுன்னா அப்ப எவ்வளவு நற்குணங்கள் இருக்கும்னு சொல்லி இந்திரன் வந்து மன்னிப்பு கேட்டதாக ஒரு ஐதீகம் இருக்கு.
ஓகே.
அதுல இருந்து இந்திரனுக்கு உண்டான வழிபாடுகள். அதே போலதான் இந்த bhogi அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பழையது கழித்தல், புதியது புகுத்தல், வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவ்னஸை எடுக்கக்கூடியது.
புதினா புகுத்தல். ம்.
சோ வந்து கண்டிப்பா வந்து பாருங்க, எந்த நாள் எந்த வேலை செய்யலைனாலும் மார்கழி முடிஞ்சு கடைசி வருதா, பொங்கல் வருது, வீட்டுக்கு பெயிண்ட் அடிப்பாங்க, வெள்ளை அடிப்பாங்க, எல்லாத்தையும் எடுத்துக்க.
பழசெல்லாம் அள்ளி கட்டி வச்சு காலையில வந்து குழந்தைங்க கையில ஒரு அந்த மத்தள மாதிரி ட்ரம் மாதிரி கொடுத்து, பறைன்னு சொல்லுவோம், பறை உடுக்கை எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், அதை கொடுத்து அதை அடிச்சு தீ கொளுத்தி அது ஒரு கொண்டாட்டமா கொண்டாடுவாங்க.
ஆமா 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 உம் ஆமா
அதுக்காக வந்து சின்ன வயசுல எல்லாம் நம்ம அதுக்காக வெயிட் பண்ணுவோம். ஓ, இன்னைக்கு காலையில வந்து bhogi வந்துருச்சு அப்படி சொல்லிட்டு அது ஒரு நல்லா ஒரு ஜாலியா இருக்கும்.
உம் ஆமா. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா வீட்டுக்கு சுண்ணாம்பு அடி, பெயிண்ட் எல்லாம் இப்பதான், அப்ப சுண்ணாம்பு தான், சுண்ணாம்பு அடிப்பாங்க.
ஆ ஆ கோலம்லாம் போடுவாங்க.
ஆமா, அந்த சுண்ணாம்பு அடிச்சுட்டு மார்கழினாலே கோலம் தான்.
ம்
அன்னைக்கு போடக்கூடிய கோலத்துல பசுஞ்சாணம் வச்சு பூ வைப்பாங்க.
ம்
வீட்டுல உள்ள எல்லா பாத்திரங்க எல்லா ரூம் எல்லாத்தையும் ஏற கட்டி புதுப்பிச்சிருவாங்க.
ம்
அதோட அதாவது சில பேர் மார்கழிய பீடன்னு சொல்லுவாங்க, கிடையவே கிடையாது. மார்கழியும் ஒரு மிக முக்கியமான மாதம். அதனாலதான் காலையில 4:30 மணிக்கு எந்திரிச்சு கோலம் போடுங்க பெண்கள், அந்த ஆக்சிஜன் ரொம்ப நல்லது ஏற்படுத்தி கொடுக்கும், உடம்புக்கு சத்தை கொடுக்கும், எல்லாமே சொன்னது. ஸோ அப்படி இருக்கும் போது இந்த பழையதெல்லாம் முடிச்சுட்டு என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ரொம்ப முக்கியமானது வந்து பாத்தீங்கன்னாக்கா பயன்படுத்தாத துணி, அது சுக்கிரனோட ஆதிக்கம். வீட்டுல இருக்கக்கூடிய துடப்பம், அது ராகு கேதுவுடைய ஆதிக்கம், சர்பத்துடைய ஆதிக்கம்.
ம் ம்
ரெண்டாவது தூமாதேவியுடையதும் சொல்லுவோம் நம்ம பழச கழிக்கிறதுக்கு.
ம் ம் ம்
அடுத்தது பேப்பர்ஸ் போடுவாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல இருக்கக்கூடிய மரக்குச்சிகள் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எடுத்து போட்டு எல்லாத்தையும் கூட்டி பெருக்கி எடுத்து வச்சு அதுல வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை வச்சு கொளுத்துவாங்க.
ம் ம்
இப்ப கிருஷ்ணா எல்லாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது.
ம்.
ரெண்டாவது பிளாஸ்டிக் போட்டு நீங்க பண்றது நீங்களே உங்களுக்கு கெடுதலை பண்ணிக்கிறது. ஆதி காலத்துல அதெல்லாம் கிடையாது. இப்ப பாருங்க பிளாஸ்டிக்கை கொளுத்தி மாசே கெட்டு போயிடுது.
கிடையாது. ம்.
ஸோ அதெல்லாம் இல்லாம போகிய வந்து காலையில பிரம்ம முகூர்த்தத்துலதான், அதாவது இந்த உத்தராயணம் தொடங்கும் போது, இப்ப உத்தராயணம் வந்து இன்னைக்கு காலையில 6:05க்கு தொடங்குதுன்னா அதுல இருந்து 4 மணி நேரம் புண்ணிய காலம்.
ம். ம்.
அதுல நீங்க ஒருத்தருக்கு அன்னதானம் போடுங்களேன், 1000 பேருக்கு சாப்பாடு போட்டதுக்கு சமம்.
ம்.
அதே போலதான் மார்கழி முடிய போது கடைசி இருக்கக்கூடிய 8 மணி நேரம் நீங்க செய்யக்கூடிய சங்கல்பங்கள் அத்தனையும் வெற்றியை கொடுக்கும்.
கண்டிப்பா.
அதனாலதான் வந்து என்ன செய்யறாங்க, அந்த நேரத்துல அந்த நெருப்பெல்லாம் போட்டு மனசுக்குள்ள என்ன இருக்கும், குழந்தைங்களோட மனசுக்குள்ள என்ன இருக்கும், அப்ப பழசெல்லாம் போட்டாச்சு, இனி நம்ம கிட்ட புதுசுதான் இருக்கும், நல்லதுதான் இருக்கும் அப்படின்னு ஒரு புது எண்ணத்தை ஊக்குவிப்பாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா. கண்டிப்பா.
இதே பெரியவங்க என்ன செய்வாங்க பாத்தீங்கன்னா, ஒரு 50 வயசுக்கு மேல இருக்கிறவங்க, இதுல இருந்து என்னோட கஷ்டங்கள் நீங்கிடணும், இதுல இருந்து என் வாழ்க்கை சிறப்பாயிடணும், அந்த நல்ல வார்த்தைகளை அந்த அக்னி முன்னாடி சொல்லுவாங்க. அதோட நம்ம தமிழனோட கலாச்சாரம் தான் மோளம் அடிக்கிறது, அந்த பறை அடிக்கிறது.
ஆமா. பறை.
நாங்களாம் சின்ன வயசுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்க அம்மா அப்பா எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு இது அந்த மண் இது மேல ஒரு தோல் போட்டிருக்கோம், அதை வச்சுதான்.
மட்டை. ஆமா, தோல்.
இப்பதான் பிளாஸ்டிக் இதெல்லாம் வந்துருச்சு, இப்ப கொஞ்ச இடங்கள்ல விக்கிறாங்க.
இல்ல, இப்பவுமே விக்கிறாங்க நிறைய இடங்கள்ல வந்துட்டு விக்கிறாங்க. அந்த தோல் போட்டு நிறைய இடத்துல விக்கிறாங்க.
ஆமா
குழந்தைகள் வாங்கி அன்னைக்கு முத நாள் சாயங்காலத்துல இருந்தே அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ஆமா, அந்த சத்தம் கேட்க ஆரம்பிச்சிடும்.
அது ஏன், அது எதுக்கு அடிக்கிறாங்க அந்த இது?
அந்த மோளம் பறை அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம மைண்டுக்கு, நீங்க இப்ப பறை அடிச்சாலும் மனசுல என்ன தோணும் உங்களுக்கு, இன்னைக்கு bhogi, தீயது கழியுது அப்படின்ற நம்மளோட மனசுக்குள்ள ஒரு எண்ணத்தை உருவாக்கக்கூடியதுதான் அந்த பறையடி.
ஆமா.
ரெண்டாவது வந்து இப்ப வந்து அந்த பறையடி வந்து சாதா தோள்களா அந்த மாதிரிதான். ஆதி காலத்துல மிருகத்தை வச்சிருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கறதுக்கு உணவு கொடுக்கறதுக்காக கொடுக்கப்பட்ட மிருகங்களுடைய தோல்ல நன்றி செலுத்துற விதம் தான் அந்த பறை அடிக்கிறது.
ம்.
அதாவது பொங்கலை உழவர் திருநாள் சொல்லுவாங்க. இதுக்காக உழைச்சவங்க எத்தனை பேர் இருப்பாங்க.
ம்.
நம்ம சுதந்திர போராட்ட சுதந்திர போராட்டங்களை எப்படி தலையில தூக்கி வச்சு அழகா கொண்டாடி குடியரசு தினம், ஆங்கில இது விடுதலை தினம் சொல்லி கொண்டா, அதே போல இந்த கால்நடைகளை வச்சு அவங்க மரியாதை செலுத்தக்கூடியதுதான் அது.
ம். ம். ம்.
அப்ப வந்து இந்த bhogi வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட குணம், கெட்ட எண்ணங்கள், நெகட்டிவான தாட்ஸ், இது எல்லாத்தையும் நீங்க வந்து அந்த bhogi கொளுத்தும் போது பக்கத்துல நில்லுங்க, அந்த அனல் அடிக்கிறது உடம்பெல்லாம் கதகதான்னு ஆயிடும், என்ன மார்கழி பண்ணினாலும் தெரியாது.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அப்போ அந்த போகியை வந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்துல 4:30 to 6 அதுல வச்சு வீட்டுல பசங்க மத்த நாள்ல எந்திரிக்கவே மாட்டாங்க. இந்த மோள சத்தம் கேட்டோன்னே எல்லாம் பேசி வச்சுப்பாங்க.
இல்ல, எல்லாம் நைட்டே வாங்கி பக்கத்துல வச்சிருவாங்க அந்த மோளத்தை.
ஆமா
காலையில எந்திரிக்கிறோம், அது வந்து தீபாவளிக்கு பட்டாசு கொளுத்துற மாதிரி அதை கொளுத்தி போட்டு அது கண்ணெல்லாம் எரியும், கண்ணு எரியும், நம்ம ஒரு மாதிரி டயர்ட் ஆயிருவோம், ஊரே புகையா இருக்கும்.
ஆமா, அப்ப அதெல்லாம் தெரியாது, எதுவுமே தெரியாது.
அது ஒரு ஃபெஸ்டிவல், அது ஒரு சந்தோஷமான ஒரு தருணம்.
ஆமா ஆமா, எல்லா ஃப்ரெண்டுங்க பக்கத்து பக்கத்து வீடு எல்லாம் பேசி வச்சுக்குவாங்க.
பேப்பரா சுருட்டி சுருட்டி எடுத்துட்டு வருவானுங்க, எங்க இருந்து எடுத்துட்டு வருவானுங்கன்னே தெரியாது. எடுத்துட்டு வந்து போட்டு அது ஒரு ஜாலியானதான்.
ஆமா ஆமா ஆமா.
தமிழர்கள் ஃபெஸ்டிவல்னாலே அது ஒரு சந்தோஷமான விழா தான். அதுல bhogi வந்துட்டு அது ஒரு தனி சந்தோஷத்தை கொடுக்கும்.
அப்ப அந்த bhogi எரிச்சிட்டு அதுக்கப்புறமா அதுல வரக்கூடிய அந்த கக்கனம் சொல்லுவாங்க, அந்த தூள், அதை வந்து ஜலிச்சு அதை எடுத்து ஒரு உருண்டை பிடிச்சு வைப்பாங்க.
தோல்.
வச்சுட்டு இந்த பொங்கல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதை எடுத்துட்டு போய் ஒரு ஆத்துலயோ ஒரு குளத்துலயோ கரைப்பாங்க.
ஓ.
அப்போதான் அந்த தீட்டோ சரி, அதாவது நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நானே நிறைய யோசிப்பேன், எங்க மாமியார்கிட்டயே நிறைய கேட்டு, அத்தை இந்த மாதிரி கோவிலுக்கு போறோம், நம்ம ஒரு ஆட்டோல போறோம், நம்ம ஒரு ஷேர் ஆட்டோ பஸ்ஸோ போறோம், மாலை போட்டவங்க வந்து பக்கத்துல உட்காந்துட்டாங்க, அந்த நேரத்துல நான் தீட்டு வெளியில போன்னு சொல்ல முடியாது, இதெல்லாம் என்ன, அதுதான் அவங்க என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் கர்மான்னு ஒரே வார்த்தையில சொல்லிடுவாங்க.
ம்.
அதே போலதான் நம்மளுக்கு தெரிஞ்சு தெரியாம இருக்கக்கூடிய தீட்டுகள், கர்மாக்கள், இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த bhogi 365 நாள்ல அந்த ஒரு நாள் தீட்டை கழிக்கக்கூடிய ஒரு bhogi, ஒரு ஹோமம் செஞ்சு பஞ்சகவ்யம் எடுத்து ஒரு விஷயத்துல கொடுக்கும் போது கிடைக்கக்கூடிய புண்ணிய தானம் இந்த இடத்துல வந்து சிறப்பா இருக்கும்.
அந்த ஒரு நாள். ஓகே.
அந்த கக்குனதை எடுத்துட்டு போய் கடல்லயோ இல்ல ஆத்துலயோ கரைக்கும் போது எப்பப்பயோ செஞ்ச இந்த ஒரு வருஷத்துல ஏற்பட்ட தீட்டுகள், பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், அதெல்லாம் கரையிறதோட கரைஞ்சு போயிடும்.
இப்ப கடலுக்கோ ஆத்தோ போக முடியல, கடல் எங்க ஊர்ல இல்ல, ஆத்து எங்க ஊர்ல இல்ல அப்படிங்கிறவங்க வீட்டுல ஏதாவது
தாராளமா பக்கெட்ல அதை தண்ணியில கரைச்சிட்டு முச்சந்தியில போய் ஊத்த வேண்டியதுதான்.
ஓகே.
யாருக்கும் எந்த தொல்லையும் பண்ணாம பண்ணா நல்ல விஷயங்கள்.
ஓகே.
நம்ம செய்யறது ஒரு உபத்திரம் வந்துச்சுன்னா அதுவே ஒரு கர்மா தான்.
ஓகே.
சோ இந்த போகிக்கு இந்த மாதிரி செஞ்சு நீங்க அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா bhogi கொளுத்தி முடிச்ச உடனே அன்னைக்கு வீட்டுல பலகாரம் இருக்கும், எண்ணெய் சட்டி வச்சே ஆகணும்.
ஆமா,
எல்லார் மேக்சிமம் வீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு பூரி இருக்கும், ஆப்பம் இருக்கும், வடை சுடுவாங்க, எல்லாமே இருக்கும்.
வடை சுடுவாங்க, அப்பம் சுடுவாங்க, எல்லாம் சுடுவாங்க.
பசங்க எல்லாம் குளிச்சுட்டு வந்து உட்கார்ந்துருவாங்க.
அதுல இந்த பெரியவங்க இருக்கிற வீடு வந்து நல்லா இருக்கும். நல்லா கீழே வடைச்சட்டியை தூக்கி வச்சு உட்கார்ந்து பாட்டியோ ஆச்சியோ அப்பத்தாவோ உட்கார்ந்து நல்லா வடை சுட்டு எல்லாமே கொடுக்க நம்ம சாப்பிட அது நல்லா இருக்கும்.
ஆமா
அந்த மாதிரி கொண்டாடுறதுக்கு தான் எல்லாருமே கிராமங்களை தேடி ஓடிடுறாங்க.
ஆமா.
பாட்டி வீட்டுக்கு போறேன்.
இல்ல இங்கே நிறைய ஜாயிண்ட் ஃபேமிலிஸ் இருக்காங்க.
ம். ம்.
எங்க வீட்டுல எல்லாம் எங்க மாமியார், மாமியாரோட மாமியார்லாம் இருக்காங்க. காலையில எல்லாம் முடிச்சு வந்தானே தலைக்கு எண்ணெயை வச்சு, தீபாவளிக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த நரகாசுரனை எண்ணெய் வச்சு தேய்ச்சி குளிப்போம்.
ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா தீட்டே கழியணும், தீமையே போகணும்னு சொல்லி எண்ணெய் வச்சு விட்டு எங்க வீட்டு பசங்களை எல்லாம் குளிப்பாட்டி நல்லா சுட்டுல குளிப்பாட்டி,
ம். இல்ல, நிறைய பேருக்கு தெரியாது பொங்கலுக்குமே எண்ணெய் வச்சு குளிக்கலாம். நிறைய பேருக்கு தெரியாது.
போகிக்கு எண்ணெய் வச்சு குளிக்கணும் கண்டிப்பா.
போகிக்கு எண்ணெய் வச்சு குளிக்கணும்.
ஆமா, கொளுத்திட்டு வந்ததுக்கு அப்புறமா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வீட்டுல பூஜை அறையில இந்த எண்ணெய் பலகாரம் ஒண்ணு செஞ்சு இனிப்பு செஞ்சு வச்சு கும்பிடுவாங்க.
ஓகே. ஓகே.
அந்த bhogi மார்கழியுடைய கடைசி நாளும் இந்த போகியுடைய திருநாளையும் கொண்டாடக்கூடியது.
ம். ம்.
கண்டிப்பா அதுல வந்து எண்ணெய் பலகாரம் இருக்கணும்.
ம்.
இந்த முறுக்கு இருக்குல்ல தீபாவளி, இது இங்க வந்து ஃபுல்லா அப்போ வெள்ளை பணியாரம் அந்த மாதிரி உஸ்ஸுன்னு அது எழுந்து வர மாதிரி.
ம். சவுண்டு கொடுக்கணும், பிஸ்ன்னு சவுண்டு கொடுக்கணும்.
ஆமா, அந்த சவுண்டு கொடுக்கணும்னுவாங்க. அதை வச்சு பலகாரம் வச்சுட்டு எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. அதுதான் போகியுடைய இது. நிறைய பேர் இப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா, போகியா காலையில எந்திரிக்கிறாங்க, கொளுத்தணுன்றத கூட ஒரு பெரிய வேலையா பாக்குறாங்க. போய் குளிச்சுட்டு வந்து உட்கார்ந்துட்டு சாப்பிட்டுறாங்க. சில பேர் குளிக்கிறது கூட கிடையாது, அது அவங்கவுங்க விருப்பம்.
இல்ல சில பேர் வந்துட்டு என்ன நினைக்கிறாங்கன்னா, போகியை போய் கொளுத்திட்டு வந்தா அப்படின்னு அந்த புகையில நின்னா இன்ஃபெக்ஷன் ஆயிடும், அந்த புகையினால ஃபீவர் வந்துடும், அந்த புகையினால வந்துட்டு இருமல் வரும், கோல்ட் ஆயிடும்,
அதுதான் அங்க பிளாஸ்டிக் பொருள்னு அந்த புகை நல்லது தானே.
கோல்ட் ஆயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு பண்ண மாட்டாங்க. இதை நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. ஸோ போகியில இவ்வளவு விஷயம் இருக்குங்கிறத எங்களுக்கு தெளிவா விளக்குனதுக்கு ரொம்ப நன்றி மேம். நன்றி.
நன்றி நன்றி.